பத்து மாதமாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து ஒரு சில சிக்கல்கள் வந்துச்சு. என்னென்னா ஃபண்டிங் பிரச்சனை வந்துச்சு. அதில் என்னன்னா நம்மளுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து நம்ம வந்து பி கேட்டகரி, ஏன்னா ஒன்றும் மெடல் நம்ம மெடல் போடலை. அப்போ அந்த கட்டத்தில் வந்து நம்மளுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு லட்சம் வெள்ளி கொடுத்தாங்க. அப்புறம் நம்ம திருப்பி அப்ளை பண்ணி ஒரு ஐம்பதாயிரம் வெள்ளி கொடுத்தாங்க. ஒன்றரை லட்சம் வெள்ளி நம்மளுக்கு ஃபண்ட் கொடுத்தாங்க. அந்த ஒரு வெள்ளி ஒரு லட்சம் வெள்ளி போட்டாலே, ஒரு லட்சம் பேர் போட்டாலே ஒரு வெள்ளி ஒரு லட்சம் வெள்ளி வந்துடும். ஸோ நிறைய பேர் போடுறாங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி. கண்டினியூ சப்போர்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் இந்த அக்கௌண்ட்ஸை வந்து வெளிப்படையாக நான் உங்களுக்கு காட்டுறேன், எவ்வளோ வந்திருக்குன்னு, எவ்வளோ தேவைப்படுதுன்னு நான் காட்டுறேன். ஓகே, அனைவருக்கும் வணக்கம். ஓகே, நான் என் பேர் வந்து அருள் பிரகாஷ் பாலகிருஷ்ணன். முக்கியமான வேலை செய்கிறேன். கபடியில் வந்து பொதுச் செயலாளராக இருக்கேன். இப்போ சீ கேம், அந்த சீ கேம் பற்றி தான் முக்கியமாக நாங்கள் பேசுறதுக்கு வந்திருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சீ கேம் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக தாய்லாந்தில் சீ கேம் நடத்த போகிறாங்க. இதுக்கு முன்னே ஏஷியன் கேம் நிறைய ஒரு மூணு நாலு அடிசி வந்துருச்சு. இப்போ சீ கேம் பொறுத்த வரைக்கும் இதுதான் முதல் தடவை. ஸோ இது வந்து எங்களுக்கு பெரிய வாய்ப்பு. ஏன்னா இதுக்கு முன்னே ஏஷியன் கேம்ன்றது ஒரு ஒரு ஜம்பவான்கள் உள்ள இடம், சி கேம்ன்றது ஒரு பத்து கண்ட்ரிஸ் விளாடுற இடம். ஸோ அந்த கட்டத்தில் வந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக தாய்லாந்தில் வரப்போ நாங்கள் வந்து அதுக்கான மெடல் போடணும்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையாக முயற்சி பண்ணி கடந்த ரெண்டாம் மாதத்துலேருந்து பிளேயர்ஸை வந்து சூஸ் பண்ணி சென்ட்ரலைஸ் ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது நாற்பது பிளேயரை வச்சு ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணி அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ கழிச்சு கழிச்சு இப்போதைக்கு வந்து நம்மளுக்கு வந்து இருபத்தெட்டு பிளேயர்ஸு, பதினஞ்சு பாய்ஸ், பதிமூணு கேர்ள்ஸ், நாலு கோச்சஸ் வச்சு சென்ட்ரலைஸ் ட்ரைனிங்கு கடந்த பத்து மாதமாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து ஒரு சில சிக்கல்கள் வந்துச்சு. என்னென்னா ஃபண்டிங் பிரச்சனை வந்துச்சு. அதில் என்னென்னா நம்மளுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து நம்ம வந்து பி கேட்டகரி, ஏன்னா ஒன்றும் மெடல் நம்ம மெடல் போடலை. அப்போ அந்த கட்டத்தில் வந்து நம்மளுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு லட்சம் வெள்ளி கொடுத்தாங்க. அப்புறம் நம்ம திருப்பி அப்ளை பண்ணி ஒரு ஐம்பதாயிரம் வெள்ளி கொடுத்தாங்க. ஒன்றரை லட்சம் வெள்ளி நம்மளுக்கு ஃபண்ட் கொடுத்தாங்க. அது எப்படி செலவாகுதுன்னா நாற்பது பிளேயர்ஸ் வச்சிருந்தோம். எல்லாத்துக்குமே நம்ம சம்பளம் வந்து மினிமம் சம்பளம் ஆயிரம் வெள்ளி கொடுக்குறோம். ஏன்னா அவங்க வந்து வேலையை விட்டுட்டு வந்திருக்காங்க. எல்லாம் மூவாயிரம் நாலு வெள்ளி சம்பாதிச்சவங்க அவங்க வேலையை ரிசைன் பண்ணி பத்து மாசம்ன்றது பெரிய டைமு. வேலையை ரிசைன் பண்ணி தான் வர வேண்டிய கட்டாயம். அவங்க எல்லாமே வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஆயிரம் வெள்ளின்றது கஜி மினிமம் கூட கிடையாது. பட் அதாவது தான் எங்களால் கொடுக்க முடியும். அவங்களுக்கு ஆயிரம் வெள்ளி, கோச்சஸ்க்கு ரெண்டாயிரம் வெள்ளி கொடுக்குறோம். அப்போ மொத்தம் சம் சம்பளமே நாற்பத்தெட்டாயிரம் வெள்ளி. அப்போ அவங்களுக்கு தினமும் சாப்பாடு, அவங்களுக்கு தங்குற இடம், ட்ரைனிங் பண்ணுற இடம் எல்லாமே நம்ம காசு கட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால ஒரு மாதம் எங்களுக்கு வந்து எண்பதாயிரத்தம் லப்பம்பது ரூபாய்க்கு மேலே செலவு ஆகுது. இது வந்து இது நான் சொல்றது பத்து மாதம் கணக்கு. அப்போ நம்ம வந்து ஒரு எட்டு மாதத்தை கடந்துட்டோம். அங்கே ஸ்பான்சர் தேடி, இங்கே ஸ்பான்சர் தேடி நிறைய விஷயம் நாங்கள் செஞ்சோம். லக்கி ட்ரா விற்றோம். எவ்ரி மந்த் நாங்கள் ஏதாச்சும் ஒரு புதுசு புதுசாக யோசிச்சு காசு எப்படி கொண்டு வரதுன்னு க பல விஷய விஷயத்தை நாங்கள் யோசிச்சு கொண்டு வந்துருக்கோம் காசை. ஆனால் இந்த கடந்த ஒரு மூணு மாதம், அந்த பத்தாம் மாதம் ஸ்டார்ட் பண்ணி எங்களுக்கு வந்து ஃபண்ட் வந்து டோட்டலாக முடிஞ்சிச்சு. சில பேர் கொடுக்குறோம்னு சொன்னவங்கலாம் வந்து கொடுக்க முடியாமல் ஆயிடுச்சு. அப்போ நாங்கள் அந்த கட்டத்தில் மாட்டிட்டோம். அதனால நாங்கள் என்ன செய்கிறோம், இப்போ பப்ளிக்காக நான் வந்தோம். நாங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா வைரல் பண்ணியிருப்போம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் பேசி வைரல் பண்ணியிருப்பேன். நிறைய பேருக்கு நாங்கள் கேட்டுட்டோம். அது காசு எங்களுக்கு வரல. அந்த கட்டத்தில் நான் பப்ளிக் கிட்ட வந்தேன். அது நான் வரவே கூடாதுன்னு நினச்ச ஒரு விஷயம், பப்ளிக் வரக்கூடாதுன்னு, பட் வர வேண்டிய விஷயமாயிருச்சு. ஸோ பப்ளிக் கிட்ட வந்து நான் கேட்டிருந்தோம். நானும் நிறைய இன்ஃப்ளூயன்சரு, ஏன்னா நம்ம வந்து பேசி யாருக்கும் தெரியாது, அதனால இன்ஃப்ளூயன்சரை வச்சு பேசலாம்னு சொல்லி தான் என்னோட ஐடியா. ஆனால் அதுவும் நிறைய பேர்கிட்ட நான் கேட்டு அவங்க அதுக்கு முன் வ முன் வரல. ஏன்னு அதுக்கு காரணம் எனக்கு தெரியல. அதனால நம்மளே பேசுறதுன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வீடியோ செஞ்சேன். பட் அது நல்லா ஒரு ரீச் ஆயிருச்சு.
காசுக்கு வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ கபடிக்கு நான் வந்து அதை கூடிய சீக்கிரத்தில் அந்த அக்கௌண்ட்ஸை நான் ப்ராப்பராக பத்து மாதம் என்ன செலவாச்சு, எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், அதோட பில்லு எல்லாமே நான் கண்டிப்பாக காட்டுறேன். இப்போ இந்த ஒரு ரெண்டு மூணு நாள் வைரல் ஆனதில் எங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஒரு வெள்ளி ரெண்டு வெள்ளி போடுறாங்க. Very good. அந்த ஒரு வெள்ளி ஒரு லட்சம் வெள்ளி போட்டாலே, ஒரு லட்சம் பேர் போட்டாலே ஒரு வெள்ளி ஒரு லட்சம் வெள்ளி வந்துடும். ஸோ நிறைய பேர் போடுறாங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி. கண்டினியூ சப்போர்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் இந்த அக்கௌண்ட்ஸை வந்து வெளிப்படையாக நான் உங்களுக்கு காட்டுறேன், எவ்வளோ வந்திருக்குன்னு, எவ்வளோ தேவைப்படுதுன்னு நான் காட்டுறேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இது வந்து நம்ம பிள்ளைங்க இருபத்தி நாலு அதாவது இருபத்தெட்டு பேரும் தமிழ் பிள்ளைங்க தான் போகிறாங்க. போட்டு மெடல் போட்டு வந்தால் கண்டிப்பாக நாங்கள் மெடல் போடுவோம், அது என்னோட உறுதி. நாங்கள் போட்டு வந்த பிறகு இது Malaysia மக்களுக்கு தான் பெருமை. கண்டிப்பாக அந்த பெருமை நான் ஷேர் பண்ணுறது நான் நம்பிக்கையாக சொல்லிக்கிறேன். ஹெல்ப் பண்ணுங்க. Thank you very much. நன்றி.